அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ வந்து மேற்படி போட்ட வீடியோவினுடைய தொடராக தான் பேசுகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு அலுவலகம் சார்ந்த ஒரு ஸ்டோரி கொஞ்சம் கேளுங்க. அதை கேட்டுட்டிங்கன்னா நான் சொல்ல வர விஷயங்களில் பெரும்பாலும் ஒரு புரிதல் ஏற்படும். ஒரு நம்ம கோயம்புத்தூர் சார்ந்த மிகப்பெரிய ஒரு அலுவலகம்னு வச்சுக்குவோம், சரிங்களா? அந்த அலுவலகத்தில் வந்து எத்தனையோ பேர் வேலை செய்வாங்க, சரிங்களா? அந்த அலுவலக முதலாளிக்கு என்ன வேலைன்னா, அந்த முதலாளி வந்து எல்லா நாளுமே ஆஃபீஸ்க்கு வர மாட்டார். மாதத்தில் ஒன் டைம் அல்லது அதை தாண்டினாக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸ் அப்படி தான் அந்த முதலாளி வந்து வருவார். ஆனால் அங்கே வேலை செய்யக்கூடிய எல்லா வேலை செய்யக்கூடிய பதவியில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் நம்பி இந்தந்த பொறுப்பை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆஃபீஸை வந்து நடத்திக்கிட்டு வர்றாரு, சரிங்களா? அந்த மாதிரி நடத்தும் போது அந்த ஆஃபீஸில் வந்து கோப்புகளை அடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு நபர் இருக்கார். அவருக்கு என்ன வேலைன்னா, ஃபைலுகளை எல்லோரும் வேலை முடித்தோடனே அந்தந்த செக்ஷனில் கரெக்டாக அடுக்கி வைக்கணும். அதே சமயம் காலையில் அதே மாதிரி எந்தெந்த செக்ஷனுக்கு என்னென்ன ஃபைல் அங்கேருந்து எடுத்தாங்களோ அதெல்லாம் அந்த டேபிளுக்கு கொண்டு போய் வைக்கணும். மற்றபடிக்கு இவங்க ஃபைல் சார்ந்து ஒரு விஷயங்களை கையாளும் போது கூட இருந்து உதவி செய்யணும். இந்த பையன் வந்து அடுத்த கட்ட நகர்வாக என்ன செய்யறான்னா, அந்த வேலையை கையில் எடுத்தாலும் அதுலேயே இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பதவியில் வேலை செய்யணுங்கிறதுக்காக அங்கேயே படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த அலுவலகம் சார்ந்து என்னென்னலாம் பண்ணணும், ஏதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படிப்பு தகுதி தேவைன்னு சொல்லி அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த இடத்துல அவன் எடுக்கிற முயற்சிகள் சரியானது தான். ஆனால் இந்த சில சில நச்சுன்னு சொல்லுவாங்க, நச்சுன்னு பொதுவாக சொன்னாலே தெரியும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இருக்கிறது பெரிய போஸ்டிங்காக இருக்கும், அவங்க வாங்குறது உயர்வான சம்பளமாக இருக்கும், தான் வாங்கக்கூடிய எல்லாமே பிரத்யேகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வேலைக்கான சில விஷயங்கள் ஒப்படைச்சிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி அடுத்தவன் முன்னேறி இருக்கக்கூடாதுன்னு எந்த நேரம் அதை போட்டு மனசுக்குள்ளே உழப்பிட்டே இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி பர்சன் ஒருத்தர் வந்து அந்த ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கார், சரிங்களா? உயர்ந்த பதவியில் தான் இருக்கார். இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து நாளடைவுகளில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வர்றான் அந்த ஃபைலை அடுக்கிறவன். அதனால் கண்டிப்பாக அவன் வந்து இந்த ஆஃபீஸ்க்குள்ளே பெரிய பதவிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஆஃபீஸில் வந்து நம்ம அட்டண்டர் வேலை இருக்கும் தெரியுங்களா, ஆள் வந்திருக்காங்க போயிருக்காங்கன்னு கையெழுத்து போடுறவங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்லி முடிஞ்ச வரைக்கும் இந்த கோபுகள் அடுக்கக்கூடிய ஃபைல் எடுக்கக்கூட உதவியாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட எந்த காரணத்தை கொண்டும் இந்த நோட்டில் சைன் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே வேலை செய்யும்போது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் எந்த மாதிரியோட கனெக்டிவிட்டியில் இருக்காங்கன்னு தெரியறதில்ல. அப்போ இவர் வந்து நீ அந்த அட்டன் பண்ணுற அந்த நோட்டில் வந்து சைன் வாங்க வேண்டாம், அது நான் பார்த்துக்கிறேன், அந்த பையன்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மறுநாள் அந்த பையன் வர்றான். அந்த அட்டன் பண்ணக்கூடிய நோட்டில் சைன் போடும்போது அட்டண்டர் என்னங்கிறாருன்னா, இல்லைப்பா அது எதாக இருந்தாலும் உள்ளே வந்து சார் இன்னொருத்தர் இருக்கார், அவர் பார்த்துக்கிறாராமா, நீங்கள் போய் உங்கள் வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நோட்டை வந்து அவர் கொடுக்கல. இவனும் என்ன நினச்சான்னா, சரி நம்ம கொஞ்ச நாளாக வேலை செய்கிறோம், எல்லாம் பழகிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த பீரியடில் வந்து இந்த அளவுக்கு அவர் வந்து இந்த என்ன சிசிடி கேமரா வச்சு பார்க்கறது அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழல். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற சூழலை வச்சு தான் இந்த கதையினுடைய நகர்வு இருக்குது, சரிங்களா? அப்போ எப்போ போல் இவன் போயிடுறான். இப்படியே நாட்கள் நகருது. ஒரு ரெண்டு மூன்று மாதம் ஆகுது. இவனுக்கு இவன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி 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 பூரா மேலே முதலாளிக்கு போகுது. முதலாளிக்கு போன உடனே ஒரு மூணு மாதம் கழித்து திடீர்னு முதலாளி ஆஃபீஸ் வராருன்னு இன்ஃபார்ம் வருது. உடனே எல்லாம் அவங்கவுங்களுடைய டேபிள் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டு அவர் வந்தால் வரவேற்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு வந்தோடனே அவர் எல்லாத்துக்கும் வந்தோடனே எல்லாத்துக்குமே குட் மார்னிங் சொன்னார். எப்போ போல் நகர்வுகள் எல்லாம் நகர்த்திட்டு அவருக்குன்னு இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளே போகிறாரு. ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரூமுக்குள்ளே போகிறாரு. போனோடனே முதல் வேலை அந்த உதவியாளராக இருக்கக்கூடிய அந்த கோப்புகள் எடுக்கிற பையனை வர சொல்லி சொல்கிறாரு. ஏப்பா உன்னோட குடும்ப சூழ்நிலை, உன்னுடைய படிப்பு இதெல்லாம் நான் கவனித்து தான் நான் உனக்கு வந்து இந்த ஆஃபீஸில் வந்து நான் வந்து கோப்புகள் எடுக்கிற வேலையெல்லாம் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் இதெல்லாம் தாண்டி நீ சரியாக ஆஃபீஸ்க்கு வர்றதில்ல, என்ன சொல்கிறது, அட்டன் நோட்டில் வந்து நீ எந்த விதத்துலேயும் பாரு உன்னோட சைனே கிடையாது, ஒரு டைமை நீ ஃபாலோ பண்ண மாதிரி தெரியலை, முடிஞ்ச வரைக்கும் உன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நான் அதை பற்றியெல்லாம் விலாவரியாக பேச நான் விரும்பலை, இனிமேல் நீ இந்த ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வேண்டாம், நீ போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே இவனுக்கு உலகமே இருண்ட மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இங்கிருந்து ஒரு உயர்வான நிலையை அடையணும், ஒரு இடத்துல இது பண்ணணும்னு ரொம்ப நேர்மையாக நடந்துமே, ரொம்ப கரெக்டாக ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி வந்துருவோமே, எல்லாரும் அவங்கவுங்களுடைய வேலையை துவங்கும் போது எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் நம்மளால் துவங்குவாங்க, யாருக்குமே எந்த விதமான சங்கடத்தை ஏற்படுத்துறது இல்லையே, எல்லாரும் என்ன உதவி கேட்குறாங்களோ இல்லையோ நானாக போய் முன் வந்து எல்லாமே செய்திருக்கிறேனே, ஏன் முதலாளி இப்படி சொல்கிறாருன்னு அவனுக்குள்ள அந்த மனப்போராட்டம் ஒரு ஒரு அவர் சொன்ன ஒரு நொடியிலேயே சிந்தனையாளர்களுக்கும் சரி, ரொம்ப குடும்ப பழுவை மனசுக்குள்ளே வச்சிருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு நொடி போதும் பலது சிந்திச்சிருவாங்க. அவன் இருளாக அப்படியே யோசிக்கிறதுக்குள்ள அந்த ரூமினுடைய கதவு தட்டுற சத்தம் கேட்குது. பார்த்தா முதலாளியினுடைய நண்பர் வந்திருக்காரு. வந்தோடனே சரி நீ கிளம்பு நீ அப்படின்னு சொல்லி போட்டு அவனை ரொம்ப கோபமாக பேசி அனுப்புகிறாரு. அப்புறம் இவர் முதலாளியினுடைய நண்பர் வந்தவர், எப்படிப்பா இருக்க, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, ஆஃபீஸோட மேற்படி உன்னுடைய லாபகரமெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. கேட்டுட்டு இருக்கும்போதே வந்து முதலாளிக்கிட்ட இவர் கேட்குறாரு, ஆமாம் அந்த கோப்பு எடுக்கிற பையனை ஏன் வெளியில் அனுப்புனேன், அவனை ஏன் வேலைக்கு வேண்டான்னு சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. கேட்ட உடனேயே அவர் வந்துட்டு சொல்கிறாரு, இல்லை இவன் சரியாக வரல, இதோ இந்த அட்டன் பண்ணுற நோட்டை பாருங்கள், அவன் டைமுக்கு வரல, டைமுக்கு இது பண்ணல, எல்லாமே டைம் மாறி இருக்குது. பாவம் இங்கே ஆஃபீஸில் செய்கிறவங்கெல்லாம் அந்த ஃபைலுகள்லாம் இல்லாமல் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க, எல்லோரும் ரொம்ப வருத்தப்பட்டு வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கூட நான் பிஸியாக தான் இருந்தேன், இருந்தாலும் இவனால் ஆஃபீஸ்க்குள்ளே கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகுதுன்னு தெரிஞ்ச உடனே இவனை வந்து வேலையிலேருந்து அனுப்புறதுக்காகவும் மேற்படி ஆஃபீஸ்க்குள்ளே என்னென்ன தேவைகள் இருக்குதுன்னு பார்க்கறதுக்காகவும் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியா, எப்போ இவன் வர்றதில்லைன்னு பார்த்தாங்கன்னா அந்த அந்த அட்டன் பண்ணுற அந்த நோட்டை அவர் வாங்கி பிரித்து பார்க்குறாரு. பார்த்தோன்னே அந்த நோட்டை அப்படி க்ளோஸ் பண்ணி தூக்கி போடுறாரு. யார்? வந்திருக்கிற நண்பர் தூக்கி வீசுறாரு. அப்போ ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீ இந்த ஆஃபீஸினுடைய நடத்துகிற காலம் எத்தனையோ அதை விட அதிகமாக காலையிலையும் மாலையிலையும் இந்த ஆஃபீஸ் இருக்கக்கூடிய வளாகத்தில் தான் என்னுடைய பிஸ்னஸ் சம்மந்தமாக என்னுடைய வேலை இருக்கிற என்னுடைய அலுவலகத்துக்கு நான் இதில் தான் போகிறேன், இதில் தான் வரேன். இந்த பையன் எனக்கு தெரிஞ்சு அந்த கேட்டினுடைய பூட்டு ஓப்பன் பண்ணுறோம் இல்லையா, அந்த டைமில் அட்டண்டர் வந்து கேட்டினுடைய பூட்டை ஓப்பன் பண்ணுற டைமுக்கு முன்னாடியே இவன் அந்த கேட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கேட்டுக்குங்க. அப்படின்னு சொன்ன ஒரு அடுத்த நொடி இங்கிருந்து அவர் ஒரு செகண்டு கூட யோசிக்கலை. இந்த பையன் மேலே யாரெல்லாம் கம்ப்ளைண்ட்டு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா குறிப்பிட்ட ஒரு சி ரெண்டு நபர் மூணு நபர்கள் எழுதியிருக்காங்க. நேராக அவங்கள கூப்பிட்டாங்க. உங்ககிட்ட எந்த விதமான கேள்வியும் என்கிட்ட கிடையாது, சரியா? இந்த கோப்புகள் அடுக்கிற பையன் மேலே இது நீங்கள் எழுதி கொடுத்த கம்ப்ளைண்ட்டு தானே, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு தானேன்னா, ஆமாங்க சார். சரியாக வர்றதில்லை இல்லைன்னு, ஆமாங்க சார், வராதனால தாங்க சார் உங்களுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட்டே அனுப்பணும். சரி, இந்த நோட்டில் டைமுக்கு சைன் வாங்கலைன்னு சொல்லி நிறைய இருக்கு இல்லையா, இந்த அட்டன் பண்ணுற நோட்டில் அவனை சைன் பண்ண விடாமல் வேறு யாரோ ஒருத்தர் டைம் போட்டிருக்காரு, அதை நான் சரியாக நான் கவனிக்கலை, இப்போ நான் கவனிச்சிட்டேன், உங்களோட குணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமே உங்களுக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று நபர்களையுமே அந்த ஸ்பாட்லேயே வேலையை விட்டு நிறுத்திட்டு இந்த கோப்புகள் எடுக்கிறான் இல்லையா, அவனை வர சொல்லி அவனுக்கு தேவையான உயர் பதவியை அவங்க முன்னாடியே கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார். இந்த நிமிஷம் நீங்களா வந்து அவனுக்கு உயர்ந்த பதவி கொடுத்துட்டீங்க. நீங்கள் மூணு பேரும் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து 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 ஒரு பிரச்சனை உருவாக்குனீங்க. ஆனால் அவனுடைய உண்மையும் நேர்மையும் இப்போ என் கண்ணு முன்னாடி நண்பனாக வந்து நின்று எனக்கு ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போயிருச்சு. ஆனால் நீங்கள் மூணு பேரும் அடுத்தடுத்து கொடுத்த கம்ப்ளைண்ட் காரணமாக அந்த கம்ப்ளைண்ட்டே அவனுடைய உயர் பதவிக்கு பெரிய ஒரு அடித்தளமாக இருக்குது. இனிமேல் உங்கள் மூணு பேர்த்துக்கு இங்கே வேலைக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்திட்டாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் சரியாக நடக்கும் பொழுது அந்த உண்மைக்கு வந்து எப்பவுமே ஆயுள் அதிகம், அதுக்கு அழிவே கிடையாது. எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் ஆண்டுகள் கடந்தாலும் அது வந்து தன்னுடைய செயலை செய்யாமல் போகாது. பொய்யுக்கு ஆயுள் குறைவு, அப்படி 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 செகண்டில் எங்கே வேணாலும் உடஞ்சிரும். அப்போது இவனுடைய உண்மை காலையில் அந்த கேட்டு திறக்கறக்கு முன்னாடி தனக்கு இந்த வேலை வேணும், இந்த வேலையினுடைய மதிப்பு, இந்த வேலையினுடைய வருமானத்தினால் நான் அவனுக்கு நடக்கக்கூடிய குடும்பத்தினுடைய நல சூழல் இதெல்லாம் அமையும்னு அவன் மனசில் அவ்வளோ நிறைவாக இருந்து அந்த ஆஃபீஸுக்காக அவன் நேர்மையாக உழைச்ச உடனே அவனுக்காக சிசிடி கேமரா கிடையாது, கோபுகளில் அவனோட கையெழுத்து கிடையாது, அவன் வந்தான் வரலன்னு வேற யாராவது ஜால்ரா போட்டு சொல்றதுக்கு ஆளுக கிடையாது. ஆனால் அத்தனை பேரும் இல்லாத ஒரு இடத்துல முதலாளிக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர் வாயால் இவனுடைய சரியான நடத்தல் அங்கே உண்மையாக மாறி அவனை வந்து அங்கே ஆக்குபை பண்ணி அவனை காப்பாற்றி உயர் பதவி கொடுத்து மேலும் மேலும் அவனை வளர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கு. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய கடமைகளில் பிள்ளைகளை வளர்த்துறதா இருந்தாலும் சரி, உணவளிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய எண்ணங்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்களுடைய எண்ணங்களையும் மாற்றிக்க முடியும். உலகம் ரொம்ப என்ன சொல்கிறது, எத்தனையோ நல்லதையும் கொடுக்கும் கெட்டதும் கொடுக்கும். ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்கும் போது உங்களை சுற்றி இருக்கிற அத்தனையுமே உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட காத்திருக்கும். இந்த கதையினுடைய விஷயங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஒன்று, அவன் நே நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டது. அதே சமயம் நம்மளை யாருமே பார்க்க மாட்டாங்க, நம்மளை யாருமே தெரியாது, நாம் சொல்கிறது தான் எல்லாமே அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் மதப்பாக நினைக்காதீங்க. உண்மை எங்கிருந்து யார் வாயால் எதனால் வெளியில் வரும்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வந்துடும். அது நெருப்பு என்றால் வாயை சுடாது, ஆனால் உண்மையான நெருப்பு சுடும் இல்லையா? சில நேரங்கள் நெருப்பு போன்ற வார்த்தைகளும் நம்மளை சுற்றும். அதனால் எங்கே எந்த நகர்வுகளை நீங்கள் நகர்த்தும் போது உங்கள் தில்லாலங்கடி வேலையை காமிக்கிறீங்களோ அந்த தில்லாலங்கடி வேலை அந்த பிரச்சனைக்கே உங்களை ரொம்ப மேலே கொண்டு போய் லாக் பண்ணிடும். ஜாக்கிரதையாக இருங்க. இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். இப்போ என்கிட்ட சில பேர் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறையா ப்ராப்ளமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசினாங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களெல்லாம் மேலும் இன்னொரு வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்களை குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் பேசுறதுக்கு தயாராக இருக்கேன். எல்லாமே அனுபவங்கள் தான், எதிலும் பொய் இல்லை. ஒரு நபரை குறிப்பிட்டு காட்டுறதுனால என்னுடைய வாழ்க்கை உயர்ந்துராது. ஒரு நபரை உயர்ந்து காட்டாட்டியும், அதாவது குறிப்பிட்டு காட்டாட்டியும் அதை பற்றி சொல்லும்போது நிறையா மனங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வரும். இப்போ பொதுவாக கேட்டிருப்பீங்க, நரியினுடைய தந்திரத்தை பற்றி பேசுகிறோம், முதலையினுடைய செய்கைகளை பற்றி பேசுகிறோம். நரியும் முதலையும் வந்து நம்ம வீட்டில் குடும்பம் நடத்துச்சா, இந்த மாதிரி யோசித்தேன், இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் உதாரணங்களை வச்சு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய அலுவலக கதை தான் இது. இது கீழ்மட்ட வேலையிலிருந்து மேல்மட்ட வேலையில் வரைக்கும் நிச்சயமாக நடக்கும். எங்கேயோ ஒரு மூலிமா உங்களுடைய உண்மை, நீங்கள் நடக்கக்கூடிய நேர்மை, உங்களை பிரதிபலன் காணாமல் நீங்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை மென்மேலும் உயர்த்தட்டும்னு சொல்லி இறைவனையும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உயர்த்துங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு தரேன். இது அத்தனையும் உண்மை. ஒரு நாள் உங்களுக்கும் அது ஒரு உணர்வை தரும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.